யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் உள்ள மின் நிலையத்தின் செயற்பாடுகளை மறு அறிவித்தல் வரை இடைநிறுத்துமாறு மல்லாகம் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் அந்த வழக்கு மீதான விசாரணை மார்ச் மாதம் நான்காம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
சுன்னாகம் மின் நிலையத்தை மூடுமாறு தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் மல்லாகம் நீதிமன்ற நீதவான் எஸ் சதீஸ்தரன் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். அத்துடன் இதுகுறித்து சுன்னாகம் சுகாதார பரிசோதகர், சுன்னாகம் போலீசார் மற்றும் பொதுமக்கள் வெவ்வேறாக வழக்குகளை தாக்கல் செய்திருந்த நிலையில் கடந்த டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் திகதி முதலாவது வழக்கு விசாரணை இடம்பெற்றிருந்தது. பொதுமக்களுக்கு சுத்தமான குடிநீரை வழங்குவதற்கு உடனடி நடவடிக்கையினை எடுக்குமாறு யாழ் மாவட்ட நீர்வளங்கள் வடிகாலமைப்பு அதிகார சபையின் பிராந்திய முகாமையாளருக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அத்துடன் பொது தொல்லையிலிருந்து பொதுமக்களை பாதுகாக்கும் பொருட்டு மருத்துவ ரீதியிலான விழிப்புணர்வுகள் மற்றும் சுகாதார நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் அந்தந்த பிரதேசங்களுக்கு பொறுப்பான சுகாதார வைத்திய அதிகாரிகளுக்கும் தொற்று நோய் தடுப்பு பிரிவு வைத்திய அதிகாரிகளுக்கும் நீதிமன்றம் கட்டளை பிறப்பித்துள்ளது. மேலும் சுற்றாடல் பாதுகாப்பு சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு அமைவாக சுற்றாடலை பாதுகாப்பதற்கான உடனடி மற்றும் அவசியமான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் நீதிமன்றம் சுற்றாடல் அதிகார சபையின் யாழ் பிராந்திய உதவி பணிப்பாளருக்கு உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை மின் நிலையத்தில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவுநீர் நிலக்கீழ் நீருடன் கலப்பதனால் பிரதேசத்தில் உள்ள கிணறுகளில் எண்ணெய் கசிவு ஏற்பட்டுள்ளமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அண்மையில் சுன்னாகத்தில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் சுன்னாகம் சிவன் கோயில் முன்பாக இந்த அடையாள உண்ணாவிரத போராட்டம் கடந்த பத்தொன்பதாம் திகதி ஆரம்பிக்கப்பட்டிருந்ததுடன் ஐந்து நாட்கள் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பிரதேச வைத்தியர்கள், சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பெருந்திரளானவர்கள் இந்த அடையாள உண்ணாவிரதத்தில் கலந்து கொண்டிருந்தனர். யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் உள்ள மின் நிலையத்தை மூடுதல், மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சரின் வருகை மற்றும் சீரான குடிநீர் விநியோகம் ஆகிய கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சுன்னாகம் நொதன்பவ மின் உற்பத்தி நிலையம் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் திகதி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினால் திறந்து வைக்கப்பட்டது. இருபத்தி நான்கு மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் அளவிலான கொள்ளளவை இந்த மின் உற்பத்தி நிலையம் கொண்டுள்ளது. இலங்கை மின்சார சபைக்கு சொந்தமான இந்த மின் உற்பத்தி நிலையம் முப்பது தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவில் நிர்மாணிக்கப்பட்டிருந்ததாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன.